எங்க கட்சிக்காரங்களுக்கெல்லாம் சில வருத்தங்கள் இருக்கலாம், சார் ஒரு சீட்டு கேட்டிருக்கலாமேன்னு. நான் சீட்டுக்காக இங்க வரல, நாட்டுக்காக வந்திருக்கேன். இங்க மாற்று வாரியம். அங்க ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னா, வெளிநாட்டுக்காரங்க யாராவது வந்தா குடிசை மறைப்பு வாரியம் ஒன்று வைத்து ஏழ்மை இங்க இருக்கிறதே தெரியாம கருப்பு தர போட்டு மறைச்சிடுறாங்க. ஏங்க, எங்க ஏழ்மை உங்களால் வந்தது தானே, அதை பார்த்து இவ்வளவு அவமானமா இருந்துச்சுன்னா இங்க வராதீங்க, இவரை நாங்க அனுப்பி வைக்கிறோம், இவர் இங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு சொல்லட்டும், அதாவது காதுல விழுதான்னு பார்ப்போம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்றார் அண்ணா. ஏன்னா இது இறை மறுப்பு கழகம்னு ஒரு பேர் இருந்தது இல்லையா? எங்களுக்கு இறைவன் உண்டு, ஆனால் அது ஏழையின் சிரிப்பில் நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்க்கும் ஒரு கூட்டம் இங்கு இருக்க, பணக்காரனின் சிரிப்பில் அதை தேடிக்கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. பணக்காரன் சிரிப்புல இறைவன் தெரியாது, ஏழ்மைதான் தெரியும். நாட்டில் பலருடைய ஏழ்மை அந்த சிரிப்பில் தெரியும். அதுக்கு தான் ஏற்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இது செய்வோம் அது செய்வோம் அப்படின்னு பேசிட்டு எதையுமே செய்யாம இருக்கிறது ஒண்ணு, செஞ்சு முடிச்சுட்டு இதெல்லாம் செஞ்சிருக்கோங்க அப்படின்னு சொல்றது ஒண்ணு. அவங்க 2050ல நாம எத்த வேண்டிய இலக்கு, போய் சேர வேண்டிய இலக்குன்னு சொல்றாங்களே, அதை இப்பவே தமிழ்நாடு எய்தி விட்டது. இது உண்மை, கேட்டு பாருங்க, இதை மறுக்க முடியாது. இது இத்தனையும் செய்தது எப்படின்னா, நாங்க 1 ரூபா வட்டி கொடுத்தோம்னா பதிலுக்கு நீங்க 29 பைசா தான் அனுப்புறீங்க. 1 ரூபாய் கொடுத்து பாருங்க நடக்கிறது என்னன்னு. இல்லாத குறைதான். கஜானா காலி ஆக்குறது வந்து அவங்க தான். இப்ப ஊழல் ஊழல்னு பேசிக்கிறாங்க, அந்த ஊழல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு உலக மகா ஊழல் ஒன்றை நடத்தி இருக்கிறார்கள். வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கவனிச்சு ஐயையோ இப்படி உலகமகா அநியாயம் இங்க நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எலக்டோரல் பாண்ட்ஸ் என்பதுதான் அது. அதுல 100 கோடி ரூபாய் லாபம் வர்ற கம்பெனிலாம் ஒன்றிய அரசுக்கு, அதுவும் பிஜேபிக்கு எப்படி 200 கோடி ரூபாய் கொடுக்குறாங்கிற மாயம் எனக்கு புரியவில்லை. ஸோ உலகமாக வாஷிங் மெஷின் ஒன்றை கண்டுபிடிச்சிருக்காங்க அவங்க. அற்புதமான கருப்பு பணத்தை எல்லாம் வெள்ளை பணமாக மாற்றும் அந்த வாஷிங் மெஷின் நமக்கு தேவையில்லை.
நம்மளே துவைச்சுக்கலாம். நம்ம வேர்வையில நினைச்சா கருப்பு பணம் எல்லாம் வெள்ளையாயிடும். அப்படி வெள்ளையான பணம் தான் இந்த நாடு புழங்கிக் கொண்டிருக்கும் பணம், நாட்டில் புழங்கிக் கொண்டிருக்கும் பணம், நாடு இயங்கிக் கொண்டிருக்கும் பணம். இதுல என்னத்துக்கு வெவ்வேறு மதங்கள் இந்த நாட்டுல? எல்லாமே ஒரு மதமா இருந்துட்டா நல்லது தானுங்க அப்படின்னு ஒரு சாரரை. அது டெமோக்ரஸிங்கிறதே என்னன்னா சிறுபான்மையரை காக்கும் ஒரு பெரும் பலம் தான் டெமோக்ரஸி. இப்போ இந்த ஸ்கிரீன் பிளேல மூன்றாவது கட்டமா இல்ல, முதல் கட்டமாவே ஆரம்பிச்சுட்டாங்க. ஹிந்தியை ஆட்சி மொழியாகவும் நீங்க எல்லாரும் அதான் பேசுறாங்க, பேசி ஆகணும் அப்படின்னு சொல்ல போறாங்க. கத்துக்கிறேன், நானும் ஹிந்தி பேசுவேன், ஆனால் என் தாயின் மொழி தமிழ் தான். அந்த மாதிரி 22 மொழி இருக்கு நாட்டுல. 21ன்னு வச்சுப்போம், இந்தியை நீக்கிட்டு 21 மொழி இருக்கிற மொழிகள் இருக்கின்றன. அவங்களுக்கெல்லாம் நமக்குள்ள அதே தன்மானம் இருக்கும். அவர்களெல்லாம் ஓரம் கட்டி விட்டுட்டு பாடத்திட்டம்னு இனி நாம் படிக்கும் சரித்திரம் எல்லாம் இருக்காது. புராணமே சரித்திரமாக மாறப்போகிறது. அரசு ஒன்றிய அரசுன்னா எங்களை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எங்களுக்கு பிடிக்காது. நாங்க ஒன்றிய அரசுன்னா ஏதோ பஞ்சாயத்து போர்டு மாதிரி இருக்கு, எங்களுக்கு பிடிக்கல, அது ஒன்றிய அரசுன்னு இனிமேல் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. மத்திய அரசுன்னு சொல்லுங்க. நீங்க இங்க மத்தியில நின்று பாருங்க, அப்ப நீங்க மத்திய அரசா ஓரம் கட்டின அரசான்றது தெரியும். ஒன்றிய அரசுங்கிற பேர் பிடிக்கலன்னா நான் புது பேர் சொல்றேன், மக்களுடன் ஒன்றாத அரசு.